மகாளய அமாவாசை முன்னோர் வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. மகாலய பட்சத்தின் மிக முக்கியமான நாளான மகாலயபட்ச அமாவாசை என்னும் புண்ணியம் நிறைந்த தினத்தில் முன்னோர் வழிபாட்டை அவசியம் செய்யுங்கள், மறக்காமல் செய்யுங்கள். இந்த நாளில் தர்ப்பணம் செய்வது மகத்துவம் மிக்கது. முன்னோர்களை நினைத்து காகத்துக்கு உணவிடுங்கள். யாருக்கேனும் குடை அல்லது செருப்பு அல்லது போர்வை வழங்குங்கள். உணவு பொட்டலம் வழங்குங்கள். பித்ரு முதலான தோஷங்கள் விலகும். பித்ரு சாபம் நீங்கும். முன்னோர்களின் ஆசையுடன் முன்னுக்கு வருவீர்கள். மாதந்தோறும் அமாவாசை வரும். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு அமாவாசையிலும் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அதில் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தவை, சந்ததி சிறக்க செய்யும் நாட்களாக அமைந்திருப்பவை. தை அமாவாசை, அடுத்து ஆடி அமாவாசை, மூன்றாவதாக புரட்டாசி அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளில் நீங்கள் செய்யும் பித்ரு வழிபாடானது உங்களை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கும். முன்னோர்களின் பரிபூர்ண ஆசையை உங்களுக்கு வழங்கும். 12 அமாவாசைகளில் 3 அமாவாசைகள் சிறப்புக்குரியது. இந்த மூன்றில் இன்னும் அதிர்வுகள் கொண்ட நாளாக அமைந்திருப்பதுதான் மகாலயபட்ச அமாவாசை என்கிற புரட்டாசி அமாவாசை. ஆவணி மாத பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமையில் தொடங்கி அமாவாசை வரை உள்ள நாட்கள் பட்சம் என்றால் 15 மகாலயம் பித்ருக்கள் முன்னோர்கள் கூட்டமாக வருவது. முன்னோர்களை மறக்காமல் வழிபடக்கூடிய நாள். இதுவரை முன்னோர்களை சரியாகவும் முறையாகவும் வணங்கியிருந்தாலும் வணங்காமல் போனாலும் புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையில் மறக்காமல் முன்னோர்களை வணங்கணும், வழிபடணும், தர்ப்பணம் செய்யணும். அவர்களுக்கு அவர்களின் பெயர்களை சொல்லி 3 முறை எள்ளும் தண்ணீரும் விடணும். முன்னோரின் படங்களுக்கு பூக்களிடணும், அவர்களுக்கு படையலிடணும். முன்னோர்களுக்கு வைத்த படையலை காகத்துக்கு வழங்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். முன்னோர்களை நினைத்து அவர்களின் நினைவாக யாருக்கேனும் புடவை, வேஷ்டி, குடை, போர்வை, சால்வை, காலணி கொடுக்கலாம். 5 பேருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்கலாம். இவை எல்லாமே பித்ரு சாபத்திலிருந்து உங்களை விடுபடச் செய்யும். பித்ரு தோஷம் முழுவதுமாக உங்களிடமிருந்து விலகிவிடும். இதுவரை வீட்டில் இருந்த தரித்திரம் விலகும், சுபிட்சம் இல்லத்தில் குடிகொள்ளும், தடைபட்டிருந்த மங்கள காரியங்கள் இனிதே நடக்கும். வாழையடி வாழையென வம்சம் தலைக்கும்.